Tamil சினிமாவோட உச்சத்துல இருந்த எம்ஜிஆர், சிவாஜி இந்த ரெண்டு பேருக்கும் சில இயக்குநர்கள் சிவாஜிக்கு மட்டும்தான் படம் போடுவாங்க, சில இயக்குநர்கள் எம்ஜிஆருக்கு ரொம்ப ஃபேவரட்டான இயக்குநர்கள் அப்படின்னு இந்த தமிழ் சினிமா ரெண்டா பிரிஞ்சிருந்த காலகட்டம். அப்படி சிவாஜிக்கு சூப்பர் ஹிட் கொடுத்த இயக்குநர்களில் ஒருவர் தான் பீம்சிங். பாவரிசை படங்கள் இவர் இயக்குனதுல ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றது. பாக பிரிவினை, பாலும் பழமும், பாசமலர் இப்படின்னு அதிரி புதிரியான ஹிட்டு கொடுத்தவர் இந்த பீம்சிங். அப்படி பாசமலருக்கு அப்புறம் ஒரு படத்துல சிவாஜியும் பீம்சிங்கும் இணையறாங்க. அந்த படத்தோட அறிவிப்பு வந்த உடனே மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, இந்த படம் எப்படி இருக்க போகுது, என்ன ஜேனல்ல இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் போது பாலும் பழமும் அப்படிங்கிற அந்த படத்துல இணைகிறாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, சிவாஜி ஒரு புற்றுநோய் மருத்துவர். இந்த சிவாஜி கிட்ட ஒரு பெண் நர்ஸா பணிபுரிகிறாங்க. அவங்க தான் சரோஜா தேவி. இந்த சரோஜா தேவியை காதலித்து திருமணம் பண்ணிக்கிறாரு சிவாஜி. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில ஒரு விபத்துல இந்த சரோஜா தேவி இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமான சோகத்துல இருக்கிறார் சிவாஜி. ஆனா சிவாஜியை வளர்த்தவங்க என்ன பண்றாங்கன்னா, நீ இப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா, எங்களுக்காவது நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், நீ திருமண வாழ்க்கையில் இருக்கணும், அதான் எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுறாரு. ஆனா சிவாஜி தன்னுடைய முதல் மனைவி அந்த காதலியை மறக்க முடியாததுனால ரெண்டாவது மனைவி கூட சேர்ந்து மகிழ்ச்சியா வாழ முடியல. அதனால தன்னுடைய தொழிலை மட்டும் அவர் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அப்படியே வாழ்ந்துட்டே இருக்கிறாரு. இதனால கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை. இப்படி இருக்கும்போது ஒரு விபத்துல சிவாஜிக்கு கண் பார்வை போயிருது. இந்த கண் பார்வை போன சிவாஜியை கவனிக்க வந்தது யாருன்னா தன்னுடைய முதல் மனைவியான சரோஜாதேவி. நர்ஸா வர்றாங்க. அப்போதான் தெரியுது தன்னுடைய கணவனுக்கு ஒரு திருமணம் ஆயிருச்சு அப்படிங்கிறதும், அந்த திருமணத்துல அவருக்கு விருப்பம் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த தகவல் தெரிஞ்ச உடனே தான் தான் அவருடைய முதல் மனைவி அப்படிங்கிறத அவர்கிட்ட மறைச்சுக்கிட்டு, ஏன்னா அவருக்கு கண் பார்வை தெரியாததுனால மறைச்சுக்கிட்டு, நீங்க இப்படி இருக்கக்கூடாது, உங்க மனைவி கூட நீங்க சேர்ந்து சந்தோஷமா வாழணும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதுக்கு சிவாஜி சொல்றாரு, என்னால பழைய காதல் உறவை மறக்க முடியல, அவங்களுக்கு தான் என்னுடைய மனதுல இடம் இருக்குன்னு இவர் சொல்றாரு. இது பாடல் எழுத வேண்டிய சூழல். இந்த சூழலை பீம்சிங் கண்ணதாசன்டையும் எம் எஸ் விஸ்வநாதன்டையும் சொல்றாரு. இந்த சூழலுக்கு ஒரு அதி அற்புதமான பாடல் வேணும், அது எனக்கு போட்டு கொடுங்கன்னு சொன்ன உடனே எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இந்த கூட்டணி ஒரு அழகான மூணு டியூன்களை போட்டு கொடுக்க பீம்சிங் அதிலிருந்து ஒரு டியூனை செலக்ட் பண்றாரு. இப்போ இந்த டியூனுக்கு பாடல் எழுத வேண்டிய கண்ணதாசன் அதை அப்படியே கேட்டு கேட்டுட்டு யோசிச்சுட்டே இருந்திருக்கிறாரு. அப்போ அவருடைய உதவியாளரான பஞ்சு அருணாச்சலத்திட்ட, டே பஞ்சு, என்னுடைய கார்ல ஒரு ஃபைல் இருக்க, போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. பஞ்சு அருணாச்சலம் போய் அந்த ஃபைல் எடுத்து கொண்டாந்து அவர்கிட்ட கொடுக்கும்போது அதை ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு பேப்பர் எடுத்து அதை பீம்சிங்கிட்ட கொடுக்குறாரு. இதை படிச்சு பாருங்க அப்படின்னு அவரு அந்த வரிகளை படிச்சு பார்க்கிறாரு. அது யாருக்காக எழுதப்பட்டதுன்னா, கண்ணனை பத்தி கண்ணதாசன் அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. இதைத்தான் பீம்சிங் படிக்கிறாரு. என்னன்னா, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய், நான் அவன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவன் தந்த மொழி அல்லவா அப்படின்னு எழுதியிருக்குது.
இப்போ பீம்சிங் சொல்றாரு, இது வந்து நீங்களே சொல்றீங்க கண்ணனுக்கு எழுதின பாடல்னு, இதையே என்ன படிக்க சொன்னீங்கன்னு கேட்டோன்னே, இல்ல இல்ல இதுல சில மாற்றங்கள் பண்ணா இந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டா இருக்கும், நீங்க இப்ப இப்படி படிச்சு பாருங்க, அந்த பொண்ணு பாடுற மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவன் அப்படிங்கிற அந்த வார்த்தை வர இடத்துல அவள்னு மாத்தி படிங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப மறுபடியும் பீம்சிங் இதை படிச்சு பாக்குறாரு. என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய், நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா அப்படின்னு பாடும்போது பீம்சிங்க்கு அவ்வளவு பெரிய ஆச்சரியம். நம்ம டியூனு போட்டு சுச்சுவேஷன் இப்போ சொல்றோம், ஆனா இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாடல் எழுதி வச்சிருக்காரு கவியரசர். அவ்வளோ ஆப்டா இருக்குது, அவ்வளோ பொருத்தமா இருக்குது. இதை கேட்ட உடனே இந்த டியூனுக்குள்ள அந்த வார்த்தைகள்லாம் உட்காருதான்னு எம் எஸ் விஸ்வநாதன் பாடி பார்க்கிறாரு. அச்சசலம் அப்படியே இதுக்குன்னே எழுதுன மாதிரியே இருக்குது. அந்த மூணு பேருக்குமே பயங்கரமான மகிழ்ச்சி. ஓகே, உடனே ரெக்கார்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. இப்ப ரெக்கார்டிங்க்கு இந்த பாடலை பாட வேண்டிய பி சுசீலா அவர்கள் வந்துடுறாங்க. இதுக்கு யார் ஆண் குரல்ல பாடுறா அப்படின்னா டிஎம்எஸ் பாடுறாரு. டிஎம்எஸ்ட்ட சொல்லியாச்சு இந்த மாதிரி ரெக்கார்டிங்க்கு வந்திருக்குன்னு. கொஞ்ச நேரம் ஆயிட்டே இருக்குது, டிஎம்எஸ் இப்ப ரெக்கார்டிங்க்கு வரல. பீம் சிங்கும் எம் எஸ் விஸ்வநாதனும் டென்ஷனா இருக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு டிஎம்எஸ்லேருந்து ஒரு ஃபோன் வருது. பீம்சிங் அட்டன் பண்றாரு. என்னாச்சுன்னா என்ன கிளம்பலையா அப்படின்னா, இல்ல இல்ல ஒரு ரெண்டு நாள் தள்ளி இந்த ரெக்கார்டிங்கை வச்சுக்கலாமா அப்படின்னு டிஎம்எஸ் கேட்கிறாரு. ஏன் அப்படின்னு பீம்சிங் கேட்கும்போது, இல்ல எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருச்சு, இப்ப என்னால பாட முடியாது, ரெண்டு நாள்ல சரியாயிரும், அதுக்கப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு உடனே பீம்சிங் கேட்டிருக்காரு, உங்களுக்கு வெறும் ஜலதோஷம் மட்டும்தானா இல்ல காய்ச்சலும் இருக்கான்னு. இல்ல இல்ல காய்ச்சலாம் இல்ல, வெறும் ஜலதோஷம் மட்டும்தான் அப்படின்னு அவர் சொல்லும்போது, ஜலதோஷம் மட்டும்னா எனக்கு அதுதான் வேணும், அந்த குரல் தான் வேணும், நீங்க அவசியம் உடனே கிளம்பி வந்துருங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே டி எம் சவுந்தரராஜனுக்கு பயங்கரமான ஒரு வியப்பு. ஏன்னா குரல்ல பிசு இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, சின்னதா ஒரு கரகர குரல் வந்துடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, என்ன இந்த இயக்குனர் இப்படி சொல்றாரு, சரி இயக்குனர் சொன்னா செஞ்சிட வேண்டியதான் சொல்லி அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு இப்ப டிஎம்எஸ் கேட்டிருக்காரு பீம்சிங்கிட்ட நேரா வந்து, சில பேர் இந்த மாதிரிலாம் இருந்தா வேணான்னு சொல்லுவாங்களே, நீங்க மட்டும் இதை ஏன் வேணும்னு கேக்குறீங்க அப்படின்னு. சுச்சுவேஷன் படி சிவாஜி கணேசனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இந்த குரலோட பாடுறது அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல எம் எஸ் விஸ்வநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா டிஎம்எஸ் கிட்ட, ஐயா நீங்க பாட போங்க, ஆனா அதுக்கு முன்னாடி இந்த தும்மல், கரகரப்பு, இருமல் இந்த மாதிரிலாம் ஏதாவது வந்துச்சுன்னா அது நீங்க ரெக்கார்டிங் தியேட்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி வெளியிலேயே சரி பண்ணிக்கிட்டு உள்ள போய் நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்லும்போது பீம்சிங், இல்ல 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 நீங்க தும்மல் வந்தா நீங்க ரெக்கார்டிங்லேயே தும்முங்க, இருமல் வந்தாலும் அப்படியே பண்ணுங்க, கணக்கிறதுனாலும் கணச்சிக்குங்க, நீங்க பண்ற எல்லாமே நடிப்புல சிவாஜி கணேசன் கொண்டு வந்துருவாரு, அது அந்த கேரக்டரை உயிர் போட வச்சுக்கும் அப்படின்னு சொல்ல ரெக்கார்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள டி எம் சவுந்தரராஜனுக்கு எந்த தும்மலும் வரல. இன்னைக்கு போய் அந்த பாட்டை மறுபடியும் கேட்டீங்கன்னா அந்த குரல் ஜலதோஷத்தோட இருக்கிறத நீங்க கேட்கலாம்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
இது வரைக்கும் நம்ம என்ன நினைச்சிருப்போம்னா, டிஎம்எஸ் வந்து ஏதோ குரல்ல மாடுலேஷன் பண்ணி பாடியிருக்காரோ அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். இல்ல இல்ல, உண்மையிலேயே அன்னைக்கு அவருக்கு உடம்புக்கு சரியில்லாததுனால அந்த குரல் அப்படி இருந்தது. அந்த குரல் அன்றைக்கு இருந்த மாதிரி அந்த கேரக்டரோட அந்த நேச்சரும் இருந்ததுனால அந்த பாடல் மிகப்பெரிய ஹிட் அடித்தது அப்படிங்கிறது வரலாறு. இந்த பாடல்ல அதுக்கப்புறம் இப்படியாக kannadasan அவர்கள் எழுதியிருந்தாரு. என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா, சருகான மலர் மீண்டும் மலராதையா, கனவான கதை மீண்டும் தொடராதையா, காற்றான அவள் வாழ்வு திரும்பாதையா அப்படின்னு இந்த பழைய காதலி இவரை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாரு. நீங்க வந்து எல்லாத்தையும் மறந்துடணும், எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அதுக்கு சிவாஜி இப்படி பதில் சொல்றாரு. எந்த மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாலம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாலம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாலம்மா, என்னால எப்படி மறக்க முடியும், அவ வந்து என்னுடைய மனக்கோயில சிலையாக இன்னும் இருக்கிறாளே அப்படின்னு சொல்லி தன்னுடைய துக்கத்தை சொல்றாரு. அதுக்கு மறுபடியும் சரோஜா தேவி என்னவா கன்வின்ஸ் பண்றாருன்னா, இன்று உனக்காக உயிர் வாழும் துணை இல்லையா, என்னதான் இருந்தாலும் உனக்கு பழைய காதல் இருந்தாலும் இன்னைக்கு உன்னை நம்பி ஒருத்தி வந்துட்டாளே, அவ தானே உனக்கு துணை, அவள் ஒளி வீசும் எழில் கொண்ட சிலை இல்லையா, அவள் வாழ்வு நீ தந்த வரம் அல்லவா, அன்போடு அவளோடு மகிழ்வாய் ஐயா அப்படின்னு என்னதான் இவங்க கன்வின்ஸ் பண்ணாலும் இல்ல இல்ல என்னால மறக்கவே முடியல அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இந்த படத்தோட இறுதியில இவங்க ரெண்டு பேரும் சேர்றதா இந்த கதை முடிஞ்சிருக்கும். இந்த படம் வெளிவந்து மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. இந்த பாலும் பழமும் படம் சிவாஜி கணேசன் பீம்சிங்க்கு இன்னொரு உயரத்தை தொடுறதுக்கு ஒரு காரணமா இருந்தது. அப்படிப்பட்ட வெற்றியில மிகப்பெரிய மகத்தான பங்களிப்பை கவியரசர் kannadasan செஞ்சாரு அப்படிங்கிறது இந்த வரலாற்றில் நம்ம ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். கவியரசர் kannadasan நமக்கு இந்த தமிழ் சமூகத்துக்கு காலம் தந்த கொடை. சமூகத்தை பண்படுத்தக்கூடிய ஒரு தத்துவ பாடலாகட்டும், வாழ்க்கையோட அனுபவங்களை பாடலா மாத்துறதாகட்டும், சுவாரஸ்யமான விஷயங்களை ரொம்ப எளிமையா மக்கள்கிட்ட கடத்துற விஷயமா இருக்கட்டும், அதுக்கு கவியரசர் Kannadasanுக்கு இணை வேற யாரும் இல்லைங்கிறத நம்ம அடிச்சு சொல்லலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மூலமா உங்க ஆதரவை தாங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக இணைந்து பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.